வணக்கம். விஜய் சாரோட பாத்ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருந்தவன், விஜய் சாரோட பெட்ரூம்ல ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தவன், விஜய் விஜய் சாரோட காருக்கடி படுத்திருந்தவன், விஜய் சாரோட நிழலா தொடர்ந்துகிட்டு இருந்தவன், இவனுங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்கிற இந்த மோசமான பத்திரிகையாளர்கள் தான், வேற யாரும் கிடையாது. இவனுங்க பேசுற பேச்சு வந்து காது கொடுத்து என்னால கேட்க முடியல, அந்த மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களை வச்சு செய்யலாம். அதுக்கு முன்னாடி விஜய் சாரோட அப்டேட் நான் சொல்லிடுறேன். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் இருக்கு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடத்துறாரு. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு அவர் நடத்தக்கூடிய சூழல் இல்லாதனால மலேசியாவில் வந்து இதை வச்சிருக்காங்க. அங்கே வந்து இப்போவே வைப் அதிகமாயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற தமிழர்கள் பூரா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்த. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பரப்புரை வந்து டிசம்பர் நாலாம் தேதி கேட்டிருக்கிறாங்க. அது டிசம்பர் நாலுலயே நடக்குமா, அதுக்கு பின்னாடி நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி கார்த்திகை தீபமும் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினமும் இருக்கிறதுனால இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேற ஒரு டேட்ல பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சீலநாயக்கம்பட்டி மெயினாக கேட்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய மைதானம் இருக்கு, அந்த மைதானத்தில் வேணா அந்த பரப்புரை நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்ல சேர்ந்து செய்தி வந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுக்கு அப்டேட் தான். இப்போ வந்து விஜய் சார் இவனுங்க ஏன் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது இவனுங்க பேசி பேசி ஒரு மனுஷனை வளர வைப்பாங்கல்ல, அதுல வந்து இவனுங்க தான் ஃபர்ஸ்ட் இடம். இவனுங்களுக்கு வந்து கண்டிப்பா அவார்டு கொடுத்தே ஆகணும். கண்டிப்பா அவார்டு கொடுக்கலன்னா நானே கோவப்படுவேன். கண்டிப்பா வாங்கி கொடுத்தே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தனை வந்து எந்த அளவுக்கு டிஸ்கரேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இவனுங்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீமா போய், அதாவது வாயில வார்த்தை வரும்ல, அந்த மாதிரிலாம் பேசுறான். அவன் யாருன்னு அந்த என்ன சொல்றது, பின்னாடி ஒரு பின்புலம் இருக்கிறதுனால அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். அது யாரை பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறான். அதுதான் விஷயம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தன் தொப்பிக்காரன் ஒருத்தர் இருக்கிறான். அவன் ரொம்ப என்னமோ ப விஜய் சாரோடைய பாத்ரூமுக்கடி அந்த தண்ணி டாப் இருக்கும்ல, அதுக்கடி படுத்திருந்தனாட்டம் பேசுறான். அவர் இத்தனை மணி தான் அச்சு துப்புனாரு, இத்தனை மணி தான் ஒண்ணுக்கு போனாரு, உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல வந்து பெட்ரூம்ல அவர் வந்து தண்ணி போட்டு தான் தூங்குவாராம். திரிசாவோட வீட்டுக்கு தான் வாரத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வராராம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷனோட நாய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாராம். இன்னும் நிறையா அந்த ஆளுக்கு என்னென்ன அது பேக்கில், அதுவும் குறிப்பாக அந்த என்னமோ பேக்கு வந்து வச்சிருப்பார் தலைவர். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அந்த பேக்குக்குள்ளே போதைப் பொருள் வச்சிருந்தாராம். அதை எடுத்து போட்டுட்டு அப்படியே கண்ணு மிக்காமல் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காரு அப்படின்னெல்லாம் வந்து அவதூறு பரப்புறான். இது வந்து பார்த்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா அவர் எப்பேற்பட்ட ஒரு ஆளுன்னு?
இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீமாக போய் நிறைய பேர் வந்து ரொம்ப அது வந்து அவனுங்க ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்கிறானுங்க பார்த்தீங்கன்னா, அந்த நாற்பத்தோரு பேர்த்த கொன்னவன் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறானுங்க. அதாவது வந்து என்னன்னா, இப்போ அந்த விஷயமே அப்படியே முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து எல்லாரும் சமாதானம் ஆயிட்டாங்க. அந்த நாற்பத்தோரு உயிர்கள் வந்து இழப்பு யாருமே ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதையே வச்சு ஒரு மனுஷனை வந்து முடிச்சு கட்டலான்னு முடிவெடுத்து வச்சிருக்கிறானுங்க இவனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனை வந்து நம்ம எப்ப எப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து பெருசா வளர்த்து விடலான்னு பரவாயில்ல. அதாவது வந்து ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னு தெரியுமா? டேய் உபகாரம் பண்ணலான்னு பரவாயில்லடா, உத்திரியம் பண்ணாதடா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னன்னா, நீ உனக்கு உதவியெல்லாம் செய்ய வேண்டாம், என்னை வந்து ரொம்ப இதா பண்ணாத, ஒரு த தவறான இதா பண்ணாத, சித்தரிக்காத அப்படிங்கிறது தான் அதனோட அர்த்தம். இந்த மாதிரி சித்தரிக்கிறதுக்கு இவனுங்க வந்து இந்த வியூஸ் போகிறதுக்கும், இந்த காசு யூடியூப்ல காசு வாங்குறதுக்கும், வலைதளங்கள்ல பேர் வர்றதுக்கும், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவனுங்கெல்லாம் பத்திரிக்கையாளர்னு சொல்றதுக்கே எனக்கு கேவலமா இருக்கு. இத்தனை வருஷமா இந்த ப இவனுங்க சொல்ற நம்ம பொய்யை நம்பி தான் நம்மெல்லாம் இருந்திருக்கிறோம்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. நல்ல பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அதுக்காக நல்லவங்க இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ விஜய் சார் தப்பு பண்ணாருன்னா நீங்க ஓப்பனாவே தப்பு பண்ணாருன்னு சொல்லுங்க, அது தப்பே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் தப்பு பண்ணாருன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா தப்பு தப்பு தான். அது வந்து விஜய் சார் மட்டும் தப்பு பண்ணா நம்ம வந்து அது ஏத்துக்க போறதெல்லாம் கிடையாது. அவர் தப்பு தப்பு தான். ஆனா அவதூறு பரப்பாதீங்க. அவதூறு பரப்புற அளவுக்கு அவதூறு பரப்ப பரப்ப அவருக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பேசுறதெல்லாம் பொய். இத்தனை நாள் நீங்க உண்மையே பேசியிருந்தா கூட பாத்தீங்கன்னா நானே பொய்ன்னு சொல்றேன் நீங்க பேசுறத. அப்படிங்கும்போது படிக்காத பாமர விஷயம் தெரியாத ஒருத்தன் என்ன பண்ணுவான், அதை நம்புவான். நீங்க என்ன சொன்னாலும் அதை நம்புவான். அவன் வந்து ஒரு மென்டாலிட்டி, என்ன மென்டாலிட்டியில் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை குறை சொல்றத அந்த வீடியோவை பார்த்து ரசிக்கிறவன் இங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க. அந்த மாதிரி ரசிக்கிறவனோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை குறை சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து ரசிப்பான். இன்னொரு ஒருத்தனுக்கு என்ன வந்து தெரியுமா, ஒருத்தனை குறை சொன்னான்னு ஏன் இப்படி குறை சொல்றான் அப்படிங்கிற மாதிரி கோபம் வரும். இந்த மாதிரி பலவிதமான மனிதர்கள் மத்தியிலிருந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா இருந்தாலும் இப்ப விஜய் சார் மேல தப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வேற, த விஜய் சார் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கா இல்லையாங்கிறது வேற. ஆனா குற்றச்சாட்டு தான் இருக்குது, தப்பு தான் இருக்குது முழுக்க முழுக்க. என்னடா ஒரு நடந்தா தப்புன்றீங்க, தலை சீவனா தப்புன்றீங்க, ட்ரெஸ் போட்டா தப்புன்றீங்க, ஒரு துண்டு எடுத்து தோல்ல போட்டா தப்புன்றீங்க. ஆக மொத்தம் அந்த மனுஷன் என்னதான்டா பண்ணணும் உங்களுக்கு? எதுவுமே பண்ணாம வீட்டுல இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்றாங்கிறீங்க, வெளியே வந்தாலும் அங்க போய் கூட்டத்தை சேர்த்தி கொள்றாருங்கிறீங்க, இல்ல பரப்புரைக்கு போனாலும் வண்டியில உட்கார்ந்துருக்காரு மேல வரமாட்டேன்றீங்கிறீங்க, மேல வந்தாலும் கேச போடுறீங்க. அந்த மனுஷன் என்னதான்டா பண்ணணும் உங்களுக்கு? அதாவது வந்து உங்களை எதிர்த்துட்டான் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த மனுஷனை டார்கெட் பண்ணி ஒரு ஓரம் கட்டுறீங்க பாத்தீங்களா? ஆனா அந்த மனுஷன் ஓரம் கட்டுறபடியான மனுஷன் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, விஜய் சாருக்கு பின்னாடி இருக்கிற ஆளுங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, ஜான் ஆரோக்கிய சமய அவர்களாகட்டும், ஆதவ் அர்ஜுன் அவர்களாகட்டும், புஸ்ஸி ஆனந்த் அவர்களாகட்டும், வெங்கட்ராமன், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் நீங்க விஜய் அப்படிங்கிற ஒரு முகத்தை மட்டும் தனியா எடுத்துட்டு அவங்கள பாருங்க, யாருமே அங்க மெயின் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி ஒரு ஆள் மட்டும்தான் அங்க மெயினா இருக்காரு. அந்த முகம்தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க விஜய் சாரை திட்டுறதா நினைச்சுக்கிட்டு உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்குடா. இன்னொரு விஷயம் தெரியுமா, ஒரு மனுஷனை திட்ட திட்டதான் ஏன்டா அந்த மனுஷனை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்ப்பாங்க. பார்த்தோன்னே ஓ இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை இப்படி ஏன் திட்டுறானுங்க இவனுங்க, திட்டுறதுனால இவனுங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே வந்து வருத்தப்படுவாங்க. நான் வந்து ஒரு மனுஷனை வந்து நீங்க திட்ட வேண்டாம், அரசியல் விமர்சனம் பண்ண வேண்டாம்னு சொல்ல, அதுக்காக ஓவரா திட்டுறதெல்லாம் உண்மையிலே டூ மச். அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இதாவது பெரிய இஷ்யூ, அது வந்து இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த கரூர் சம்பவம் அது வந்து ஆயிடுச்சு. ஆன உடனே இப்போ அடுத்தது என்ன நடக்கும், என்ன அடுத்தது என்ன, இப்போ கும்பகோணம் தீ விபத்துல தொண்ணூத்தி நாலு குழந்தைங்கள் இறந்து போனாங்க கருகி. அதில் பிஞ்சு குழந்தைங்க அப்படியே தீயில வேகும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் மனசுக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை கடந்து நம்ம வந்திருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா தேட்டரில் தீ பிடிச்சி கிட்டத்தட்ட பல பேர் இறந்து போயிட்டாங்க ஏற்கனவே இருந்த ஆட்சியில். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம். கள்ளச்சாராயம் குடிச்சு மொத்தமாக அறுபத்தஞ்சு பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அதோட தீ அது குடிச்சிட்டு செத்து போயிட்டான். இப்போ வந்து வந்து கூட்டத்துக்கு வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதை இதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ கேவலமான செயல் தெரியுமா? அப்படி வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாதுடா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். இப்போ கள்ளச்சாராயம் சாராயம் குடிக்கணும்னு போதை மிதமிஞ்சிய போதையில் அதை குடிக்கிறான். அவனுக்கும் ஒரு ரசிகனை பார்க்க வர்றான், நம்ம இந்த இடத்துல இப்படி நடக்கும்னு அவனுக்கு தெரியாது. அவன் அதுக்கு முன்னாடி போதையிலையும் இல்லை. அவன் வந்து பேசுறான். அவன் வந்து இந்த கூட்டத்தில் இருந்து செத்து போயிட்டானா அதுக்கு என்ன பண்ண முடியும்? கூட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் இப்போ முழுக்கும் தீர்மானிக்கிறதுக்கு சிபிஐ இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த தீர்ப்பை நம்ம ஏற்றுக்க போறோம். இது வந்து கூட்டத்தினோட நெரிசலா வேற ஏதோ ஒரு பிரச்சனையான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே இவன் தான் கொலகாரன், இவன் தான் எல்லாம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஒருமையில பேசுறது, இந்த தளபதியை கெட்ட வார்த்தையில பேசுறது, இதெல்லாம் அதாவது அநாகரிகமான செயல். அதாவது தளபதியோட நண்பர்கள் வந்து தம்பிகள் வந்து கொஞ்சம் பொறுத்து பொறுத்து போறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீசெண்டான அரசியலை முன் வைக்கணும் அப்படின்னு தான் அவர் இறங்கியிருக்காரு. தேவையில்லாம தளபதியோட த தொண்டர்களை சீண்டி விட்டு நீங்க இன்னும் பெருசா ஒரு இது ஏற்படுத்தி விட்டுறாதீங்க. அவங்க ரொம்ப ஷாஃப்டான குணம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்கு பேசியும் அவங்கெல்லாம் எதுவுமே பேசாமல் இருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையிலே தளபதி ரசிகர்கள் வந்து நல்ல பசங்க தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தற்கொலை, நீங்கள் அணில் நீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத கூட்டம் நீங்கள் ஒரு தற்கொலை, அதாவது எதுக்குமே விளங்காத கூட்டம். நீங்கள் நீங்கள் என்னென்ன சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே ரீமைண்ட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஒரு நம்மளுக்கே அதாவது ம மலாந்து படுத்துக்கிட்ட வானத்தில் எச்சை துப்புனா அது எங்கே போகும்? அது நம்ம மூஞ்சிலே தான் வந்து விழும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தளபதி ஜெயிச்சிட்டாருன்னா, ஆனால் ஜெயிப்பார், ஜெயிக்காமலாம் இருக்க மாட்டார். ஜெயிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக தயவு செய்து நீங்கள்லாம் முகத்தை வெளியே காட்டாதீங்கடா. தயவு செய்து ஒரு ஹெல்மெட்டாவது போட்டு வெளியே வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கெல்லாம் தளபதி ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெண்களோட ஆதரவு வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்ல போகணும்னு வச்சுக்கோங்களேன், நான் யாரையும் குறை சொல்லலை. ஆனால் தளபதி திட்டும்போது கொஞ்சம் நிதானமாக பார்த்து திட்டுங்க. திட்ட வேண்டாம் நான் சொல்லலை. ஏன்னா அரசியல் பொது நலத்துக்குன்னு வந்துட்டா நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் திட்ட வேணாம்னு சொல்ல, எம்ஜிஆருக்கு வைக்காத விமர்சனங்களா, எம்ஜிஆரை வந்து மலையாளிக்கு போய் ஓட்டு போடுறீங்களான்னு சொல்லி கேட்ட காலமெல்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு மலையாளி, அதனால் வந்து மலையாளிக்கு ஓட்டு போடுறீங்களான்னு கேட்டாங்க. அடுத்ததாக வந்த விஜயகாந்த் சாரனுடைய மொழியை அவங்க வந்து கேவலப்படுத்தினாங்க. இன்னும் நிறைய நம்ம எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜெயலலிதா அம்மனோட அவமானப்படுத்தாத அவமானமா ஒரு பெண்ணை இருந்து எப்படி சாதிச்சு காட்டினாங்க. இதெல்லாம் புதுசாக வரும்போது அப்படிதான் இருக்கும். ஒருத்தருக்கும் பேச தெரியலைங்கிறீங்க. ஏன்னா இங்கே எழுபது வருஷம் எண்பது வருஷம் கட்சி நடத்தவங்க நீங்களே வந்து தப்பு தப்பாக ஒரு சில விஷயங்களை பேசுறீங்க. தளபதியோட பசங்க வந்து இப்போதான் மைக்கு கையில் பிடிச்சி கை நடுங்குது அவங்களுக்கு. எப்படி பேசுவாங்க நல்லா, இனிமேல் போக போக தான் பேசுவாங்க. அதெல்லாம் பொறுத்து இருந்தால் நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி திட்டுறவனுங்களை வந்து யாரும் கண்டுக்காதீங்க. ஃபஸ்ட்டு கண்டுக்கிட்டிங்கன்னாவே அவன் இன்னும் அதிகமாக தான் திட்ட ஆரம்பிப்பான். அவனையெல்லாம் கடந்து போங்க. அதாவது ஒரு குலைக்கிற நாயை பார்த்தா நாம் என்ன பண்ணணும் தெரியுமா? அமைதியாக வேற ஒரு தளத்தில் பூந்து போயிடணும். ஆல்ரெடி அது ஒரு மச பிடிச்ச ஒரு குலைக்கிற நாய், அதை அதை வந்து அது முன்னாடியே போய் நாமளும் போய் குலைச்சிட்டு போகக்கூடாது. அதை கடந்து தூர வேற வழியை நம்ம போயிடணும் வீட்டுக்கு. அதுதான் உஷார்த்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற அரசியல் இதுதான். இவனுங்கெல்லாம் ரொம்ப போட்டு அப்படியே புழிஞ்சு எடுக்கிறானுங்க தளபதியை. பார்த்துக்கலாம். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுக்கு பதில் சொல்லும். இந்த வீடியோ இதோடு நிறுத்திக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம வர்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.